பல ஆலயங்களிலே வழிபட வருவோர் திருநீற்று பிரசாதத்தை வாங்கி அணிந்து கொண்டு மீதியை இந்த ஆலய தூண்களிலேயே கொட்டி விடுகிறார்கள். திருநீற்றின் பெருமையை பற்றி அறிந்தால் இந்த தவறுக்கெல்லாம் ஆளாக மாட்டார்கள்.
பல ஆலயங்களிலே வழிபட செல்லக்கூடிய மக்கள் அங்கே அர்ச்சகரிடமிருந்து அந்த திருநீற்றை வாங்கி லேசாக அணிந்து கொண்டு மீதியை அந்த தூண்களிலே எல்லாம் மீதி கண்ட இடங்களில் எல்லாம் கொட்டி வரக்கூடிய ஒரு அவல நிலையை நான் தொடர்ந்து பல ஆலயங்களிலே பார்த்து வருந்தியிருக்கிறேன். திருநீற்று பெருமையை எளிதாக ஒரு உரையளவிலேயோ எழுத்தாலோ சொன்னால் இவன் நம்ப மாட்டான், இந்த உயிர்கள் நம்பாது என்று தான் ஞானசம்பந்த பெருமானை வைத்து ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வை இறைவனே நிகழ்த்தி அந்த பாண்டியனுடைய வெப்பு நோயை போக்கினார் அல்லவா. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பிணியாயினை தீர சாற்றிய பாடல்கிறார். தென்னனுடைய பாண்டியனுடைய உடல்பிணி தீர நான் வந்து இதை செய்தேன் என்று சொல்லி சொல்கிறாரு. அதில் என்ன சொல்கிறாரு? அறியாமையை போக்குவது, கொடிய மரணத்தை தவிர்ப்பது, உலகில் துன்பத்தை நீக்குவது, மன வருத்தங்களை தணிப்பது, எல்லா பாவங்களையும் நீக்குவது, 8 வகை சித்துகளை அருள்வது, அறிவை தருவது, உயர்வை தருவது, செல்வங்களாவது, வானுலகம் அளிப்பது, தேவர்களுக்கும் காப்பாக தேவர்களும் அணிவது, இப்படியெல்லாம் வந்து போற்றி இருக்கிறாரு. இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டாமாம்? அன்பர்கள் சிந்திக்க வேண்டும். இனிமேல் தயவு செய்து கொட்டாதீர்கள், மீதியை எடுத்து வந்து விடுங்கள். கோமல் சேகர்.